பொதுவாக இந்த மாசச்சம்பளம் வாங்குற ஒவ்வொருத்தன் நிலைமையும் ஒண்ணில இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். தேதி ஒண்ணில இருந்து சம்பள தேதி ஒண்ணில இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். 21ல இருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம். 21ல இருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம் திண்டாட்டம். சம்பள தேதி ஒண்ணில இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். பண்ணிய வேலைக்கு பலன் பெறுவது ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. மனுஷன் படாத பாடு படுவது 21லே 21லே. முன்னே பட்ட கடனை தீர்ப்பான் ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. பின்னும் மூன்றாம் பேசு விழுந்தது போல முகம் சோர்ந்திடும் 21லே. ஒன்னிலே இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம்.